இந்த ஜூன் மாதத்தில் ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார். சுக்கிரன் வந்து முக்கியமானதா இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா. இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்க. நமச்சிவாயம். ஆதித்யாய ச சோமாயா மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியச்ச ராகவே கேதவே நமோ நமஹா. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த ஜூன் மாதத்தில் ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு, வான் மண்டலத்திலே ஒரு முக்கியமான அசைவு. ஒன்று, ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார். சுக்கிரன் வந்து இது ஒரு முக்கியமானதாக இருக்குமா, அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக. இப்போ நாம் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம் நிறைய பண சிக்கல்கள். ஒன்று, ஒரே இடத்துல எல்லா பணமும் போய் சேர்ந்துக்குது. அந்த பணம் சேர்ந்தவர்களுக்கு எல்லாமே கூட ஒரு பெரிய இழுக்கு, ஒரு ஒரு அவப்பெயர் ஏற்படுகிறது. நிறைய ரைடு பார்க்குறோம், கோடி கோடியாக இவ்வளோ பைசா வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு அவப்பெயர் அவங்களுக்கு ஏற்படுது. கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படி சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு அவப்பெயர் ஏற்படுகிறது. அதை வந்து அப்புறம் சட்ட சிக்கலாக மாறுது. அப்புறம் அது அவங்களுக்கு வந்து ஒரு ஜெயில் யோகமாக மாறுது. அல்லது பணமெல்லாம் ஒரே இடத்துல போய் சேர்ந்துக்குது. இந்த இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் சுக்கிரன் சனியோடு சேர்ந்திருந்தார். மீனத்தில் சனி ராகுவோடு சேர்ந்ததுனால நிறைய அரசியல் தலைவர்கள் நம்ம பப்ளிசிட்டியாக நம்ம ஒரு நாலு விஷயத்தை நாலு பேரை நம்ம பார்க்குறோம். இது இல்லாமல் மறைமுகமாக நிறைய அன்பர்கள் இந்த சனி சுக்கிர பகவான் சனி ராகுவோட சேர்ந்த காரணத்தினாலே பணத்தை வச்சு பணத்தால் பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம், பணங்காசுகளை மிஸ் பண்ணியிருக்கலாம், அப்படி இல்லைன்னா வரவேண்டிய பணக்காசுகள் வந்திருக்காது. ஸோ பணத்தால் நிறைய இழப்புகள் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அதே போல் ரொட்டேஷன்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கும், பிஸ்னஸ் பாதிக்கப்பட்டிருக்கும். நல்லா இருந்த பிஸ்னஸ் வந்து சிறப்பாக இல்லாமல் அது ஒரு அவயோகமாக மாறி இருக்கும். மெயினாக இவங்களுடைய சம்பாத்தியம் எல்லாம் ஒரு வீணாக போகக்கூடிய வகையில் இதேனும் ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். அல்லது சம்பாதிச்ச பணத்தை இவங்க அனுபவிக்க முடியாமல் இருக்கலாம், கொடுத்த இடத்துல அவங்களுக்கு ஏதேனும் ஒரு சிக்கல் உருவாகி இருக்கலாம். இப்படி இந்த சுக்கிரன் பகவான் மீனத்தில் இதனால் ஒரு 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 ரெண்டு மாதமாக நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எதெல்லாம் நடக்குதுன்னு, எவ்வளோ பணம் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கிறீங்க, என்ன பேச்சுவார்த்தை நீங்கள் நடத்திருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படிலாம் ட்ரபுள் உருவாச்சு, சரிங்க, அதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து இந்த பண பிரச்சனைகள் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியோடு அந்த பிரச்சனை முடியுது. ஜூன் ஒன்றுலேருந்து சுக்கிரன் வந்து மேஷ ராசிக்கு பிரவேசிக்கிறார். அதே போல் இது நாள் வரையில் செவ்வாய் பகவான் கடகத்தில் போய் நீச்சமாகி இருந்தார். அப்போ கனிம வளங்கள், கனிம வளங்கள்னா இப்போ நம்ம குவாரிகள் பார்க்குறோம், க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, கனிம வளங்கள் இது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, நேர்முகமாக மறைமுகமாக இந்த மாதிரியான பிஸ்னஸில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, அவங்க எல்லாருக்குமே கூட பலவிதமான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவங்களுக்கும் பல பிரச்சனைகள். டிவியெல்லாம் நம்ம நிறைய செய்திகளை பார்க்குறோம். அந்த அளவுக்கு கனிம வளங்கள், அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், அது வந்து அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், உயிர் இழப்புகள் ஏற்பட்டு இருக்கலாம், புரியுதுங்களா? பண இழப்புகள் மட்டும் இல்லைங்க, இந்த கனிம வளங்களால் நிறைய உயிர் இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம், விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதே போல் மின்சாரத்துறை, மின்சாரம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, ஆட்டோமொபைல் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கக்கூடியவங்க, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, உத்தியோகம் செய்யக்கூடியவங்க, ஏன்னா செவ்வாய் மின்சாரம் இல்லை. அதே போல் நிலக்கரி, கனிமங்கள், நெருப்பு சம்பந்தப்பட்டது. சொல்லப்போனாக்கா காவல்துறை அதிகாரிகள், இராணுவத்தை சேர்ந்தவர்கள், மெயினாக காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் கூட நம்ம பார்க்குறோம் நிறைய சட்ட சிக்கலை போய் மாட்டிக்கிறாங்க. குறிப்பாக அந்த செவ்வாய் சுக்கிரன் சொல்லும்போது அரசியல் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள். செவ்வாய் சுக்கிரன்னா அரசியல் தலைவர்களை சார்ந்து நம்பி இருக்கக்கூடிய, அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய அரசியல் நபர்கள். அப்போ அவங்க எல்லாருக்குமே கூட பலவிதமான அரசு, நான் இவர் நம்பி தான் சாமி இருந்தேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து போச்சு. அப்போது இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார். இப்போது ஜூன் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து அவரும் நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு, ஒன்று செவ்வாய் நீச்சத்திலிருந்து இயல்பு நிலைக்கு, சமமான நிலைக்கு சூரியனுடைய வீட்டுக்கு வருகிறார். அதே போல் சுக்கிர பகவான் அவரும் தன்னுடைய நிலையை மாற்றி மேஷத்துக்கு வருகிறார். இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகுது? ஸோ அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், செய்தி அல்லது மீ மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் எப்படி சார்ட் அவுட் பண்ண முடியும், ஸோ உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, இந்த செவ்வாய் சுக்கிரன் மாற்றம். இது நாள் வரையில் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்து வந்தார். நாலாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலுமே கூட அங்கே போய் பார்த்தீங்கன்னா சனி ராகுவோடு சேர்ந்திருந்தார். எல்லாரும் தனுசு ராசியை பொறுத்த வரையில நிறைய குடும்ப பிரச்சனைகள் இருந்திருக்கும். குறிப்பா கணவன் மனைவி இடையே வரக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நம்ம பார்க்குறோம். நிறைய டிவோர்ஸ் கேஸ் பார்க்குறோம். புதுசாக திருமணமான தம்பதிகள் கூட நான் ஒரு மாதம்தான் சேர்ந்திருந்தேன், ஒரு வாரம் தான் இருந்துச்சு சாமி, அந்த பொண்ணு உடனே போயிடுச்சு, அல்லது டெலிவரிக்கு போச்சு சாமி இன்னும் வரவே இல்லை, அங்கேயே இருக்குது. இந்த மாதிரிலாம் நிறைய அந்த குடும்ப பிரச்சனைகள், டிவோர்ஸ் கேஸு, கணவன் மனைவி பிரச்சனைகள், அல்லது நல்லா இருபது வருஷம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் வாழ்ந்திருப்பாங்க. இப்போ கூட ரீசெண்டாக சொல்கிறாங்க, வெளிநாடுகள்லேருந்து சொல்கிறாங்க. அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெளிநாட்டு கால் வருது, அவங்களுக்கு அறுபதாம் அறுபது வயசுக்கு மேலே ஆகுது. இப்போ போயிட்டு சொல்கிறாங்க, எனக்கு வந்து டிவோர்ஸ் கேட்கலான்னு இருக்கேன். யார்கிட்ட? அந்த அம்மா சொல்கிறாங்க, டிவோர்ஸ் கேட்கலான்னு இருக்கேன். அதே போல் ஒரு ஆண் சொல்கிறாரு, என்கிட்டேருந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டாங்க சாமி, என் பேர்லேருந்து எல்லாத்தையுமே எழுதி வாங்கிக்கிட்டாங்க, இப்போ வந்து என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான கணவன் மனைவி பிரச்சனைகள் ஏதோ கல்யாணமான புதுசுல தான் இது ஏற்படுதுன்னு இல்லை. இப்போ தனுசு ராசியாக இருப்பார்களே ஆனால் வயோதிக பருவத்தில் கூட, இப்போ வாலிபத்தில் வர்றது அது ஆசை, மோகம், தைரியம், ரத்த ஓட்டம், திமிரு அதெல்லாம் சொல்லலாம். அதுவே வயோதிக ஐம்பது வயசு அறுபது வயசுல ஏமாத்துறதுங்கிறது எவ்வளோ பெரிய தப்பு பாருங்க. அப்போ கிரகம் எப்படிலாம் வேலை செய்யுதுன்னு பாருங்க. அப்போ தனுசு ராசி நேயர்களே அந்த மாதிரியெல்லாம் குடும்ப பிரச்சனைகள் வயோதிக பருவமாக இருக்கலாம், வாலிப பருவமாக இருக்கலாம், மிடில் ஏஜாக இருக்கலாம். அந்த மாதிரியான ஆண் பெண் உறவு முறைகள், ஏமாற்றங்கள், மறைமுகமான ஸ்தானங்கள், இன்டைரக்டா வெளியில தெரியாம வச்சுக்கக்கூடிய உறவுகள், அதனால வரக்கூடிய பயம், பாவத்துவங்கள், கர்மத்துவங்கள். அப்போ இந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் தீரும், கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. அதே போல வீண் பழி அவமானங்கள், சனி சுக்கிரன் சேர்க்கை, பணங்காசு கொடுத்து ஏமாறுவது, உதவின்னு கேட்பாங்க, ஹெல்ப்புன்னு கேட்பாங்க, ஹெல்ப்புக்கு காசை கொடுத்துட்டு ஏமாறுவது. அப்போ அந்த மாதிரிலாம் பணங்காசை கொடுத்து ஏமாறுவதாக இருப்பீர்களே ஆனால் நிச்சயமா அந்த ஏமாற்றங்கள் கூட தீரும். ஏமாந்த பொருள் காசு பணங்காசுகள் வந்து சேரும். இது இந்த பணங்காசு வராது, நம்ம ஏமாத்திட்டாங்க அந்த மாதிரிலாம் நினைச்ச பணங்காசுகள் கூட வந்து சேரும். அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், மெயினாக கடன் சுமைகள், இட பிரச்சனைகள், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இட தோஷங்கள். நாம் நிறைய அந்த கம்பெனிஸை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் சொல்கிறோம், தொழில் அமைப்புகளை பற்றி நிறைய நம்ம சொல்கிறோம். தொழில் நிறுவனங்கள்லாம் நம்ம நிறைய நேரடியாக சென்று இப்போ கூட பார்த்திங்கன்னா அந்த கோயம்புத்தூர் சென்று வந்திருக்கிறோம். நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம அதை ஒரு பதிவாக போட்டிருக்கிறோம், ரீல்ஸ் போட்டிருக்கிறோம். காரணம் என்னென்னா, ஒரு தொழில் நிறுவனம் நடந்துக்கிட்டு இருக்கு, பிஸ்னஸ் வந்து பாதிக்கப்படுது, இடதோஷங்கள், வாஸ்து பிரச்சனைகள். அப்போ இந்த மாதிரியான கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட விலகி நல்ல முறையில் தொழில் அமையும். தொழில் சிறப்பாக அமைய போகுது, வருமானம் சிறப்பாக இருக்க போகுது. தொழில் சிறப்பாக இருக்கும், வருமானம் சிறப்பாக இருக்கும், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். அப்படி ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த லாபம் எங்கே போகுங்க? உங்கள் கடன் சுமை குறையும், லோனை அடைப்பீங்க.
அதுக்கு வழி ஏற்பட போகுது. அப்போ தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் தனுசு ராசி என்பர்களே, தொழில் சிறப்பு. நீங்கள் உலகம் முழுவதும் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்துறீங்க, இல்லை ஒரு சூப்பர் மார்க்கெட்டோ இல்லை வேறு ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வீட்டிலேருந்தே பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வெளிநாடுகளில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, கடைகள் வச்சு நடத்துகிறீங்க. அப்போ நீங்கள் உள்நாடு வெளிநாடு எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் உள் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்க போகுது. எனக்கு வேலை கிடைக்கல சாமி, ஒரு மூணு மாசமா தேடிக்கிட்டு இருக்கேன், ஆறு மாசமா தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்கலைங்க சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய கஷ்டப்படக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். எனதருமை தனுசு ராசி நேயர்களே, அதே போலதான் உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி அஞ்சு பன்னெண்டு கூடிய செவ்வாய் பகவான் அவரும் இப்போ ஒன்பதாம் இடத்துல பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்துல போய் உட்கார்றாரு. அற்புதமான ஸ்தானம். வீடு கொடுத்த சூரியன் அவரும் உங்களுக்கு ஏழாம் இடத்துல போய் உட்கார போறாரு. சூரியனுடைய பார்வை கிடைக்க போகுது. அப்ப நிறைய பதவிகள் உங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். நீங்க அரசியல் இருந்தாலும், ஆன்மீகத்தில் இருந்தாலும், மடாதிபதிகளாக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், அல்லது மீடியா துறை, சினிமா துறை, அரசு அதிகாரிகள் யாராக இருந்தாலும் புதிய பதவிகள் கிடைக்கும். ஸோ நிறைய விஷயங்கள், நிறைய நன்மைகள் உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, கல்வித்துறையை சார்ந்தவர்கள், காவல்துறையை சார்ந்தவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சூரிய பகவான் ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்க போறாரு. அதே போல் அவர் தான் பாக்யாதிபதி. அவர் வீட்டுக்கு போயிருக்கக்கூடிய பாக்கியஸ்தானம் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பஞ்சமாதிபதியும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காரு. பூர்வ புண்ணியமும் பாக்கியஸ்தானமும் ஒரே நேரத்தில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிறதால நல்ல சுபத்துவமான பலன்கள், நினைச்ச காரியங்கள் எல்லாம் நடக்கும், பதவி உயர்வுகள், பணங்காசு, வருமானம், முன்னேற்றம், லாபம், மன மகிழ்ச்சி இவையெல்லாம் தனுசு ராசிக்கு கிடைக்க போகுது. ஸோ தனுசு ராசி நேயர்களே, நன்மை நடக்க போகுது அடுத்த அறுபது நாட்கள். உங்களுக்கு என்ன தேவை, உங்களுடைய கேள்வி என்ன, இங்கே எங்கேருந்து பேசுறீங்க, உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் விலகணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும். எனவே பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பது தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.